வணக்கம் மக்களே, என்னோட பேர் செல்வகுமாருங்க. நாம் இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னம்னா Elegant Estate அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டில் தான் இருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா காரமடை, மேட்டுப்பாளையம் டு காரமடை ஏர்போர்ட் ரோட்டில் தான் இருக்குதுங்க. இதில் என்னென்ன மெட்டீரியல்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டில் Entrance Arch கொடுத்துருக்குறாங்க, சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டு கொடுத்துருங்க, twenty four hours security security பண்ணி கொடுத்துருக்காங்க, C C T V footage பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி முப்பது அடி ரோடு பண்ணி கொடுத்துருக்குறோம், Drainage பண்ணி கொடுத்துருக்குறாங்க, பார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம், ஓவரால் டேங்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே போர் வாட்டர் வர மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே நம்ம இடமாவும் கொடுக்குறோம், வீடாகவும் கொடுக்குறோம். இடமா இருந்துச்சுன்னா எழுபது பர்சன்ட் லோன் பண்ணி கொடுக்குறாங்க, வீடாக இருந்துச்சுன்னா தொண்ணூறு பர்சன்ட் லோன் பண்ணி கொடுக்குறாங்க. இவ்வளவு அம்யூனிட்டிஸோட ஒரு சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறாங்க. பக்கத்தில் ஸ்கூல், காலேஜ், டிரான்ஸ்போர்ட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டருக்குள்ளேயே நம்மள்ட்ட உங்கள்கிட்ட ஒரு மூணு லட்ச ரூபாய் கையில் இருக்குதா அப்படின்னா நீங்கள் ஒரு சிங்கிள் பெட்ரூம் உங்கள் கனவு வீடை வாங்கிக்கலாங்க.
இருக்குது.
இது எங்கே அப்படின்னா நம்ம எலகண்ட் எஸ்டேட்டில் தாங்க. சரிங்களா? இதுக்கும் மேலே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்கள் கனவு இல்லத்தை புக் பண்ணிக்கோங்க.
மக்களே, அண்ணன் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எலிகண்ட் எஸ்டேட்டில் புக்கிங்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குங்க. மக்கள்லாம் நிறைய வந்து பார்த்துருக்காங்க. எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ உங்களுக்கு பிடிச்ச லேஅவுட் பார்த்தீங்கன்னா பிடிச்ச பிளாட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரா வந்து விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்கள்.